Anubhav Darshan, care, console, courage, confidence. ஆரோக்கியம், ஆறுதல், தைரியம், தன்னம்பிக்கை.
மாணவர்களின் நலனிற்காக தன்னை அர்ப்பணித்து அர்ப்பணிப்பு உணர்வோடு செயலாற்றி வரும் ஆசிரிய பெருமக்கள் அனைவருக்கும் எனது ஆசிரியர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரிய பணி என்பது மற்ற பணிகளைப் போல தன் பணியை மட்டும் பார்த்துவிட்டு செல்வது இல்லை. நம்மிடம் வரக்கூடிய நல்ல மாணவர்களை நல்ல குடிமகன்களாகவும் நல்ல மனிதர்களாகவும் சிற்பிகளாக இருந்து செதுக்கி அவர்களை இந்த சமுதாயத்திற்கு ஒப்படைப்பது நமது கடமை. நம்மிடம் வரக்கூடிய மாணவர்கள் அனைவருமே நல்ல மாணவர்கள்தான். நன்கு படிக்க வேண்டும், நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும், தனது குடும்பத்தை உயர்த்தி தன்னையும் உயர்த்தி இந்த நாட்டையும் உயர்த்த வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு தான் பள்ளிக்கு வருகிறார்கள். ஆனால் சில சமயங்களில் சில சமுதாய சூழல்கள் அவர்களை மாற்றிவிடுகிறது. குறிப்பாக தற்போதைய சில நாட்களில் நாம் மாணவர்களை நன்கு உற்று நோக்கினால் அவர்களில் 10% 20% பேர் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி உள்ளது தெரிய வருகிறது. அது தவறான பழக்கம், அது தனது உயிரையே எடுத்துவிடும் என்பதை அறியாமல் செய்யக்கூடிய குழந்தைகள் இதில் மாட்டிக்கொள்கிறார்கள். ஆசிரியர்களாகிய நாம் அத்தகைய குழந்தைகளை இனம் கண்டு தனியாக அழைத்து அவர்களிடம் பேசி அதில் உள்ள குறைகளை சொல்லி, இது மாதிரியான கெட்ட பழக்க வழக்கங்கள் தங்களிடம் இல்லை என்றால் நீங்கள் ஒரு மாவட்ட ஆட்சியராக, மருத்துவராக, நல்ல ஒரு உயரதியாக வர முடியும். இந்த பழக்கம் உங்கள் வாழ்க்கையையே கெடுத்துவிடும் என்று தனிப்பட்ட முறையில் அவர்களிடம் அறிவுரை கூறலாம். அல்லது அவர்களது பெற்றோரை அழைத்து தனிப்பட்ட முறையில் புரிய வைக்கலாம். ஏனென்றால் சில சமயங்களில் இது மாதிரியான தவறான பழக்கத்திற்கு பெற்றோர்களும் ஒரு காரணமாக அமைந்து விடுகிறார்கள். பெற்றோர்கள் தனது இல்லங்களில் பயன்படுத்துகின்ற அந்த போதைப் பொருட்களைத்தான் குழந்தைகள் பயன்படுத்த தொடங்குகிறார்கள். எனவே பெற்றோர்களை தனியாக அழைத்து பேசலாம் அல்லது குழந்தைகளை தனியாக அழைத்து பேசலாம். குழந்தைகள் தவறான பழக்க வழக்கத்திற்கு செல்வதற்கு எத்தனை காரணங்கள் இருந்தாலும் அது அத்தனையும் மீறி அவர்களை திருத்தி ஒரு நல்ல மனிதனாக இந்த சமுதாயத்திற்கு ஒப்படைக்க வேண்டியது நமது கடமை என்பதை நாம் உணர வேண்டும். மற்றவர்களை மேலே ஏற்றிவிடும் ஏணிகளே, ஒரு கரையிலிருந்து மறுகரைக்கு சேர்க்கும் தோணிகளே, சமுதாயத்தை சீர்திருத்தி செதுக்கி சிற்பங்களாக மாற்றுகின்ற சிற்பிகளே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த சேனலை பார்த்தவங்க அனைவருக்கும் வாழ்வில் அனைத்து வளமும் நலமும் கிடைக்கட்டும். சுபதினம், அன்பு நல்வாழ்த்துக்கள். இந்த சேனலில் உள்ள விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களின் கருத்துக்களை எனக்கு தெரியப்படுத்துங்க. Best wishes by Saranya.